Chennai Silks Aadi sale தள்ளுபடி up to 50%.
Chennai Silks in Aha Oho Aadi sale.
பழைய நகையை கொடுத்து 5 to 11 மந்த்ஸ்ல அதே எடைக்கு புது நகையை எடுத்துக்கோங்க. எக்ஸ்ட்ராவா ஒரு ரூபாய் தர வேண்டாம். Magic old gold exchange.
தெறிக்கவிடும் காரம், நிறம், சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
தமிழக காவல்துறை தலைவர் சங்கர் ஜிவால் வருகிற ஆகஸ்ட் மாதம் ஓய்வு பெற இருக்கும் நிலையில் தமிழகத்தின் அடுத்த DGP யார் என்கிற விவாதம் IPS வட்டாரங்களில் சத்தமில்லாமல் நடந்து கொண்டிருக்கிறது. புதிதாக நியமிக்கப்படும் DGP தான் அடுத்த ஆண்டு நடக்கவிருக்கும் சட்டமன்ற தேர்தலின் போதும் நீடிப்பார் என்பதால் புதிய DGP குறித்த எதிர்பார்ப்பு ஏகத்துக்கும் அதிகரித்தபடி இருக்கிறது. சட்டம் ஒழுங்கு DGPயை தேர்வு செய்வதற்கு உச்சநீதிமன்றம் சில வழிகாட்டுதல்களை பிறப்பித்திருக்கிறது. பிரகாஷ் சிங் தொடர்ந்த வழக்கில் தெளிவான வரையறைகளை முன்னிறுத்தி இந்த உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றன. புதிய DGPயாக நியமிக்கப்படுபவருக்கு குறைந்தபட்சம் அடுத்த 2 ஆண்டுகள் பதவிக்காலம் இருக்க வேண்டும். நேர்மையான தேர்வை உறுதிப்படுத்த மத்திய பணியாளர் தேர்வாணையத்துடன் மாநில அரசுகள் கலந்தாலோசிக்க வேண்டும். தகுதி அடிப்படையிலான செயல்முறையாக இருக்க வேண்டும். அது குறித்த தகுதி பட்டியலை 3 மாதங்களுக்கு முன்பாக தயாரித்து UPSCக்கு அனுப்பி வைக்க வேண்டும் என்கிற வழிகாட்டுதல்களை உச்சநீதிமன்றம் கொடுத்துள்ளது. அதனால் மாநில அரசு நினைக்கிற மாதிரி சட்டம் ஒழுங்கு DGPயை நியமனம் செய்துவிட முடியாது. இப்படிப்பட்ட சூழல் இருப்பதால் தான் புதிய DGP குறித்த விவாதங்கள் எதிரொலிக்க தொடங்கியுள்ளன. இதுகுறித்து தமிழக அரசின் உள்துறை வட்டாரங்களில் விசாரித்த போது உச்சநீதிமன்றத்தின் வழிகாட்டுதலின்படியே Ramanujam, Ashokkumar, DK Rajendran, JK Tripathi, Sylendra Babu ஆகியோர் காவல்துறை தலைவர்களாக கடந்த காலங்களில் நியமிக்கப்பட்டனர். தற்போதைய காவல்துறை தலைவர் சங்கர் ஜிவாலும் அதன்படியே தேர்வு செய்யப்பட்டு நியமிக்கப்பட்டுள்ளார். அந்த வகையில் சங்கர் ஜிவாலின் 2 ஆண்டு பதவிக்காலம் கடந்த ஜூன் மாதமே முடிவடைந்துவிட்டது. ஆனால் அவரது ஓய்வு பெறும் காலம் ஆகஸ்ட் வரை இருப்பதால் பதவியில் இருந்து வருகிறார் சங்கர் ஜிவால். ஆகஸ்ட் 31க்கு பிறகு புதிய DGP நியமிக்கப்பட வேண்டும். இந்த சூழலில் உச்சநீதிமன்றத்தின் உத்தரவின்படி 30 ஆண்டுகள் சர்வீஸை முடித்துள்ள IPS அதிகாரிகளை கணக்கில் எடுத்துக்கொண்டு அவர்களின் சீனியாரிட்டியை முன்னிறுத்தி நேர்மையான செயல்முறை சார்ந்த தேர்வினை புதிய DGPயை தேர்வு செய்வதில் கையாள வேண்டும். அதன் அடிப்படையில் தகுதி வாய்ந்த IPS அதிகாரிகளின் பட்டியல் தயாரிக்கப்பட்டு 3 மாதங்களுக்கு முன்பாக அதனை UPSCக்கு மாநில அரசு அனுப்பி வைக்க வேண்டும். அந்த வகையில் கடந்த மே 30ஆம் தேதி இந்த பட்டியல் UPSCக்கு சென்றிருக்க வேண்டும். ஆனால் அப்படிப்பட்ட பட்டியல் சென்றதாக தெரியவில்லை என தமிழக அரசின் உள்துறை வட்டாரங்கள் சுட்டிக்காட்டுகிறது. இதுகுறித்து மேலும் நாம் விசாரித்த போது IPS அதிகாரிகளின் சீனியாரிட்டி படி சீமா அகர்வால், ராஜீவ்குமார், சந்தீப் ராய் ரத்தோர், அபய்குமார், வன்னிய பெருமாள் ஆகியோர் மாநில அளவில் முதல் 5 இடத்தில் இருக்கின்றனர். இது குறித்த பட்டியல் UPSCக்கு அனுப்பப்பட்டிருக்க வேண்டும். UPSC தலைவர் தலைமையிலான குழு இந்த 5 மூத்த IPS அதிகாரிகளில் இருந்து 3 பேர் கொண்ட பட்டியலை தயாரித்து அந்த மூவரில் ஒரு அதிகாரியை சட்டம் ஒழுங்கு DGPயாக தேர்வு செய்து கொள்ள மாநில அரசுக்கு பரிந்துரை செய்யும். அதே சமயம் இவர்களில் யார் மீதேனும் வழக்குகள் இருந்தால் அவர்களை தவிர்த்து குறைந்தபட்சம் ஓய்வு பெற 6 மாதங்கள் பதவிக்காலம் இருக்கும் மீதமுள்ள அதிகாரிகளில் மூவரை தேர்வு செய்து மாநில அரசுக்கு UPSC அனுப்பி வைக்கும். அதில் ஒருவரை தேர்வு செய்ய முதல்வருக்கு அதிகாரம் உண்டு. அந்த வகையில் மேற்கண்ட 5 IPS அதிகாரிகளில் ஒருவர்தான் உச்சநீதிமன்ற வழிகாட்டுதலின்படி புதிய DGPயாக தேர்வு செய்யப்படுவார். ஆனால் தகுதி பட்டியல் இதுவரை அனுப்பப்பட்டதாக தெரியவில்லை. அனுப்பப்படவில்லை எனில் சட்டம் ஒழுங்கு புதிய DGP நியமனத்தில் திமுக அரசுக்கு வேறு ஏதேனும் திட்டம் அல்லது யோசனை இருக்கலாம். காரணம், சீனியாரிட்டி பட்டியலில் முதல்வரை சுற்றியுள்ள அதிகாரிகளுக்கு வேண்டப்பட்ட நபர் யாரும் இல்லாததுதான் காரணம் என விவரிக்கிறது கோட்டை வட்டாரம். புதிய DGP நியமனம் குறித்து உளவுத்துறை வட்டாரங்களில் விசாரித்த போது நெறிமுறைகளின்படி 3 மாதத்திற்கு முன்பு UPSCக்கு தகுதி பட்டியல் சரியான நேரத்தில் அனுப்பப்படாத சூழலில் சங்கர் ஜிவால் ரிட்டையர்டு ஆனதும் சட்டம் ஒழுங்கு DGP பதவியில் திடீர் வெற்றிடம் உருவாகும். அது சர்ச்சையாகவும் மாறக்கூடும். அதை தவிர்க்க திமுக அரசுக்கு தோதான IPS அதிகாரி ஒருவர் பொறுப்பு DGPயாக நியமிக்கப்படலாம். ஆனால் பொறுப்பு DGP அல்லது இடைக்கால DGP என ஒருவரை நியமிப்பது உச்சநீதிமன்ற உத்தரவுகளுக்கு எதிராக மாறும். பெரும்பாலும் இடைக்கால DGP என்கிற கான்செப்டை உச்சநீதிமன்றம் விரும்புவதில்லை. அதனால் அப்படிப்பட்ட சட்ட சூழல்களை முதல்வர் ஸ்டாலினும் விரும்ப மாட்டார். அதே சமயம் புதிய DGPயை தேர்வு செய்வதில் திமுக அரசு கவனம் செலுத்தாமல் இருந்தால் முறைப்படி புதிய DGP தேர்வு செய்யப்படும் வரை தற்போதைய சங்கர் ஜிவாலே இடைக்கால DGPயாக தொடர்வதற்கு உச்சநீதிமன்ற உத்தரவுகள் வழிகாட்டியுள்ளது. இதனையெல்லாம் கருத்தில் கொண்டு புதிய DGPயை தேர்வு செய்து நியமித்தால் திமுக அரசு சர்ச்சைகளை தவிர்க்கலாம். இதற்கு மாறாக தேர்தல் நெருங்கும் காலம் என்பதால் தேர்தல் வரை தங்களுக்கு தோதான ஒரு IPS அதிகாரியை பொறுப்பு DGPயாக திமுக அரசு நியமித்தால் தேர்தல் நேரத்தில் அந்த DGPயை மாற்றிவிட்டு புதிதாக ஒருவரை தேர்தல் கால DGPயாக இந்திய தேர்தல் ஆணையம் நியமிக்கும். அது திமுக அரசுக்கு நெருக்கடியை ஏற்படுத்தும் என்று பின்னணிகளை விவரிக்கின்றனர்.
Nakkheeran TVக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். CNC இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.